செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே மணிமுத்தாறு அணையிலிருந்து வெளியேற்றப்பட்டு வரும் உபரி நீரை காண ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் குவிந்து வருகின்றனர். இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் முத்துப்பாண்டியன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் முத்துப்பாண்டி, முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாதன். திருநெல்வேலி மாவட்டத்துல கடந்த சில நாட்களாக தொடர் மழை காரணமாக வந்து பாத்தீங்கன்னா அணையினுடைய நீர்மட்டம் வந்து உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக பாபநாசம், மணிமுத்தாறு, சேர்வலாறு ஆகிய அணையில் வந்து முழு கொள்ளளவை உபரி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக திருநெல்வேலி மாவட்டத்துல முக்கிய சுற்றுலாத்தலமான வந்து பாத்தீங்கன்னா அகஸ்தியர் அருவி, மணிமுத்தாறு அருவி, மாஞ்சோலை, ஊத்து போன்ற பகுதிகளுக்கு சுற்றுலாத்தலம் இருக்கிறது. இந்த தொடர் கனமழை காரணமாக சுற்றுலா பயணிகள் யாருக்குமே அந்த பகுதிகளுக்கு அனுமதிக்கப்படாத நிலையில் மணிமுத்தாறு அணையில் இந்த உபரி நீர் வந்து அதிக அளவில் அந்த மூன்று மதகுகளில் அதிக அளவில் வரு வருகிறதால் இதை பார்ப்பதற்கு வெளி மாவட்டங்கள், வெளி ஊர்களிலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து தினமும் காலை ஆறு மணி முதல் இரவு ப பத்து மணி வரைக்கும் அந்த அணை பகுதியில் பார்வையிட்டு வருகிறார்கள். அது மட்டும் இல்ல, அந்த பூங்கா அந்த பூங்கா அருகே உள்ள ஒரு சாலை இருக்கிறது. அந்த சாலை முற்றிலும் இந்த மழையின் காரணமாக முற்றிலும் சேதமடைந்திருக்கிறது. அந்த சாலை பகுதியில் இரவு நேரமோ பகலோ அந்த சாலையில் குண்டும் குழியும் இருக்கும் பொழுது தவறி கீழே விழுவதாக சுற்றுலா பயணிகள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். தொடர்ந்து இந்த சாலைகளை வந்து சீரமைக்க வேண்டும். மற்ற பகுதிகளுக்கு நாங்கள் செல்ல முடியவில்லை. தற்போது இந்த சுற்றுலாத்தலம் மணிமுத்தாறு அணை பார்ப்பதற்கு மட்டுமே நாங்கள் வருகிறோம். ஆனால் இந்த சாலையை பார்த்தால் முகம் சுளிக்கும் வண்ணமயமாக இருக்கிறது என்று அவர்கள் சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த சாலை வந்து பிரதானமான சாலை. இந்த மணிமுத்தாறு டு இந்த ஆலடி வரை சொல்லும் பாத்தீங்கன்னா பனிரெண்டாவது பட்டாலியன் இருக்கிறது. பல நிறுவனத்துக்கு அந்த சாலை வழியாக தான் பல சுற்றுலா பயணிகள் வந்து மற்றும் பொதுமக்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் வந்து அந்த சாலை வழியாக தான் செல்கிறார்கள். இந்த சாலை மிகவும் மோசமாக இருக்கிறது. இதற்கு நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டுமல்ல, இந்த மணிமுத்தாறு அணை பகுதிக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் வந்து கூறும்பொழுது இந்த அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது. இந்த மணிமுத்தாறு அணை பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவம் மற்றும் குடிநீர் அடிப்படை வசதிகள், கழிப்பிடம் எந்த வசதிகள் இல்லை. இதனால் வந்து இதை செய்து தர வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ஒண்ணுல அதிகமான ஒரு வெள்ளம் ஏற்பட்டும் பொழுது அந்த பாலத்தில் உள்ள சைடு அந்த கைப்பிடி சுவர்கள்லாம் உடைந்திருக்கிறது. இன்று வரை அதை சரி செய்யப்படவில்லை. அதையும் சரி அதை சரி செய்ய வேண்டும் என்று அந்த சுற்றுலா பயணிகள் கோரிக்கை விடுத்திருக்கிறார். பத்மா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி முத்துப்பாண்டி.